Excellencies, Sri Lanka today has an historic opportunity to heal from the cycles of
கடந்த காலத்தில் இலங்கையில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் மற்றும் சர்வதேச மனிதாபிமான சட்டங்களுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பான வழக்குகளை கையாள்வதற்காக சுயாதீன விசேட சட்டவாதியின் பங்கேற்போடு கூடிய பிரத்யேக நீதி பொறிமுறையை இலங்கை அரசாங்கம் உருவாக்க வேண்டும் என ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வால்கர் டர்க் தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடர் நேற்றைய தினம் ஆரம்பமானது. இதன்போது உயர்ஸ்தானிகர் இலங்கையின் மனித உரிமைகள் நிலவரம் குறித்த தனது எழுத்துமூல அறிக்கையின் உள்ளடங்கல் குறித்து உரையாற்றினார். இதன்போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டார். இலங்கையில் இடம்பெற்ற கடந்த கால உரிமை மீறல்கள் மற்றும் வன்முறைகளாலும் தண்டனைகளிலிருந்து தப்பிக்கும் போக்கினாலும் உருவான காயங்களை ஆற்றுவதற்கும் அவற்றிலிருந்து மீள்வதற்கும் தற்போது சரியான வாய்ப்பு கிடைத்திருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நீதியையும் பொறுப்புக்கூறலையும் உறுதி செய்வதற்கான சந்தர்ப்பம் அமைந்திருக்கின்றது. அத்தோடு அண்மையில் தான் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த போது முன்னெப்போதும் இல்லாத வகையில் சீரான புதிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளவிருப்பதாக அரசாங்கம் வாக்குறுதி அளித்தது. அவ்வாக்குறுதிகளுக்கு செயல் வடிவம் அளித்து அவை உரை அவ்வாக்குறுதிகளுக்கு செயல் வடிவம் அளித்து அவை உரியவாறு நிறைவேற்றப்பட வேண்டும். அதேபோன்று எதிர்வரும் காலங்களில் நாட்டில் நிலையான நல்லிணக்கத்தையும் அமைதியையும் கட்டியெழுப்புவதற்கு பொறுப்புக்கூறல் மற்றும் நீதி நிலைநாட்டப்பட வேண்டியது அவசியம். இலங்கைக்கான விஜயத்தின் போது கடந்த கால மீறல்களால் பாதிக்கப்பட்ட மக்கள் இன்னமும் துயரத்தையும் அத்துமீறல்களையும் அனுபவித்து வருகின்றனர். செம்மணி மனித புதைக்குழியை பார்வையிடச் சென்றபோது அங்கிருந்தவர்கள் தாம் முகம் கொடுத்து வரும் துன்பத்தை தன்னிடம் முறையிட்டனர். அது மாத்திரமன்றி தெற்கைச் சேர்ந்த பெண் ஒருவர் தனது கணவருக்காக நீண்ட காலமாக காத்திருப்பதாக தன்னிடம் கூறினார். எனவே தண்டனைகளிலிருந்து தப்பிக்கும் போக்கு முடிவுக்கு கொண்டுவரப்பட்டு நீதி வழங்கப்பட வேண்டும். கடந்த காலங்களில் அரசு, பாதுகாப்பு படையினர் மற்றும் ஆயுத குழுவான தமிழீழ விடுதலை புலிகள் உள்ளிட்ட தரப்பினரால் மீறல்கள், வன்முறைகள் நிகழ்த்தப்பட்டன என்ற விடயத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நினைவு கூறல்களில் ஈடுபடுவதற்கு இடமளிக்கப்பட்டிருப்பது சாதகமான விடயம். மீள்நிகழாமையை உறுதிப்படுத்துவதற்கு ஏதுவான வகையில் அவசியமான சட்ட மறுசீரமைப்புகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். குறிப்பாக சுயாதீன வழக்கு தொடுநர் அலுவலகத்தை ஸ்தாபிக்கப் போவதாக அரசாங்கம் அறிவித்திருப்பதை வரவேற்கின்றேன். அச்செயன்முறையில் சிவில் சமூகம் உள்ளடங்கலாக சம்பந்தப்பட்ட சகல தரப்பினரும் உள்வாங்கப்பட வேண்டும். கடந்த தசாப்தங்களில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் மற்றும் சர்வதேச மனிதாபிமான சட்டங்களுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பான வழக்குகளை கையாள்வதற்கு சுயாதீனமான விசேட சட்டவாதியின் பங்கேற்போடு கூடிய பிரத்யேக நீதி பொறிமுறையை இலங்கை அரசாங்கம் ஸ்தாபிக்க வேண்டும். பயங்கரவாத தடை சட்டத்தின் பிரயோகம் உடன் இடைநிறுத்தப்பட வேண்டும். நிகழ்நிலை காப்புச் சட்டம், சிவில் மற்றும் அரசியல் உரிமைகளுக்கான சர்வதேச சமவாய சட்டம், அரச சார்பற்ற அமைப்புகள் தொடர்பான உத்தேச சட்ட வரைவு மற்றும் தனிநபர் தரவு பாதுகாப்பு தொடர்பான உத்தேச சட்ட வரைவு என்பன உள்ளடங்களாக மீறல்களுக்கு வழிவகுக்கக்கூடிய சட்டங்கள் உரிய நியமனங்களுக்கு அமைவாக திருத்தி அமைக்கப்பட வேண்டும். வலிந்து காணாமலாக்கப்படல்கள் மற்றும் காணி சுவீகரிப்பு உள்ளிட்ட விவகாரங்கள் தொடர்பில் இயங்கி வரும் செயற்பாட்டாளர்கள் மற்றும் பாதிக்கப்பட்ட தரப்பினர் மீதான ஒடுக்குமுறைகளும் அச்சுறுத்தல்களும் தொடர்கின்றன. அவை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். அது மாத்திரமன்றி பாதுகாப்புத்துறை மறுசீரமைக்கப்பட வேண்டும். வடகிழக்கு மாகாணங்களில் இராணுவமயமாக்கல் முடிவுக்கு கொண்டுவரப்படுவதுடன் தனியாருக்கு சொந்தமான காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும். மலையக Tamil மக்களின் பிரச்சினைகளுக்கான தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும். அத்தோடு இலங்கை தொடர்பில் தமது அலுவலகத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் பொறுப்புக்கூறல் செயற்திட்டத்தின் ஊடாக இலங்கையின் கடந்த கால மீறல்கள் தொடர்பில் ஒரு லட்சத்து ஐந்தாயிரம் ஆதாரங்கள் மற்றும் தகவல்கள் திரட்டப்பட்டிருக்கின்றன. அத்தோடு இலங்கை தொடர்பில் தமது அலுவலகத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் பொறுப்புக்கூறல் செயற்திட்டத்தின் ஊடாக இலங்கையின் கடந்த கால மீறல்கள் தொடர்பில் ஒரு லட்சத்து ஐயாயிரம் ஆதாரங்கள் மற்றும் தகவல்கள் திரட்டப்பட்டிருக்கின்றன. சர்வதேச நியாயாதிக்கத்தின் ஊடாக இவற்றை பயன்படுத்தி பொறுப்புக்கூறலை உறுதிப்படுத்துவதற்கு உறுப்பு நாடுகள் முன்வர வேண்டும். மனித புதைகுழிகளின் அகழ்வு நடவடிக்கைகளுக்கு அவசியமான சர்வதேச ஒத்துழைப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும்.
Restoring trust. My report notes that conflict-related sexual violence remains deeply stigmatized and many survivors feel completely abandoned. Impunity can be a second form of violence that perpetuates cycles of harm. The demands of victims and survivors must be addressed. Their voices must guide the government's policies on accountability, truth, justice, and reparation. This calls for a formal acknowledgement of violations and abuses, including during the civil war. Victims and survivors need the state and its security forces to accept responsibility and recognize the lasting impact of violations and crimes committed by them, alongside those committed by non-state armed